தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். அல்லேலூயா. தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 28, இறை திருவசனம் 9. திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். சிலுவையில் அறையுண்ட மெசியா, இறை வல்லமையும் இறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் அறிந்திடட்டும். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் அறிந்திடட்டும். அலைலூ அலைலூ அலைலூயா, அலைலூ அலைலூ அலைலூயா, அலைலூ அலைலூ அலைலூயா, அலைலூ அலைலூ அலைலூயா. நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம். நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம். நோவிலும் சாவிலும் துடிக்கின்றோம், எங்கள் தேவனை சிலுவையின் பொருள் சொல்வா. இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. அலைலூ அலைலூ அலைலூயா, அலைலூ அலைலூ அலைலூயா, அலைலூ அலைலூ அலைலூயா, அலைலூ அலைலூ அலைலூயா. தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகில் எம்மை அரவணைத்தீரே, உமக்கு நன்றி. சாலேமின் ராஜாவே, சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலி மலரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். சிங்காசனம் வீற்றிருக்கும் யூத ராஜ சிங்கமாய் உயிர்த்தெழுந்தவரே, விடுதலையை தந்தவரே, பாவத்திலிருந்து ஜீவித்தவரே, பாதாளத்திலிருந்து எங்களை தூக்கி எடுத்தவரே, இதோ உமது அன்பை சுவைக்க இந்த நாளின் காலையில் இருந்து இந்த நேரம் வரை பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. பரலோகத்தில் மகிமையாய் இருப்பவரே, இதோ உமது பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த பிரசன்னம் எங்கள் வாழ்விலே அனுபவிக்க முடியாத பிரசன்னம் என்பதனை நன்றியோடு எடுத்துரைக்கிறோம் தகப்பனே. பேரானந்தமிக்க உமது பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகின்றோம். மாறாத மறையாத உமது வார்த்தைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். செருபீன்களும் கெராபீன்களும் உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற இதே வேளையில் இதோ தூசிக்கும் துரும்புக்கும் சமமான நாங்களும் உம்மை நாங்கள் துதிக்கிறோமே ராஜா, மகிமைப்படுத்துகிறோமே ராஜா. எம்மை கண்ணோக்கி பார்ப்பவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா மனிதருக்கும் அடைக்கலம் தருபவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ எங்களது உடல் உள்ள ஆன்மா என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எம்மை கைவிடாதவரே, முட்கள் நிறைந்த இதோ இந்த உலகத்திலே தகப்பனே நீர் எங்களை லீலி புஷ்பமாய் வைத்திருக்கிறீர் ராஜா, உமக்கு நன்றி. முட்கள் எம்மை குத்தும் போது தகப்பனே மடிந்திடாமல் எம்மை காக்கும் கரமாக, எம்மை தேற்றும் தெய்வமாக இருந்திருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி தகப்பனே. அக்கினியில் நாங்கள் நடந்தாலும் தகப்பனே நாங்கள் அதிலே அழிந்து போகாமல் எம்மை பாதுகாத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. பொன்னை போல எம்மை புடமிட்டு நீர் ஜொலிக்க வைத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. தகப்பனே, எங்கள் வாழ்விலே பல்வேறு விதமான தோல்விகள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நீர் ஜெயத்தையும் வெற்றியையும் விடுதலையும் கொடுக்கின்ற நீர் எம்மோடு இருப்பதால் அனைத்தையும் நாங்கள் சந்தோஷமாக வெற்றியாக இன்பமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா அனுபவங்களையும் கொடுத்து எம்மை சீர்வழி நடத்தினீரே ராஜா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், புகழுகிறோம். நன்றி நன்றி என்று நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என்னதான் தீமைகள் பிரச்சனைகள் சோர்வுகள் வந்தாலும் தகப்பனே, இதோ எம்மை படைத்த நீர், எம்மை ரட்சித்த நீர், எம்மை மீட்டெடுத்த நீர், எம்மை விட்டு விலக மாட்டீர், எம்மை என்றும் கைவிட மாட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. எங்கள் நம்பிக்கையை நீர் பலமாக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளிலே உன்னத வல்லமையை பெற்றோம், நன்றி. எங்கள் வாழ்விலே மகிமையின் பிரசன்னத்திலே நுழைந்தோம், நன்றி ஆண்டவரே. இதோ எம் கண்ணீரெல்லாம் துடைத்தீர், நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்படியாக நீர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி கூறி உம்மை நாங்கள் ஆர்ப்பரிக்கிறோம், ஆனந்திக்கிறோம் தகப்பனே. இந்த நாட்கள் முழுவதும் தந்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறி இந்த இரவு வேளையிலே, இந்த பாஸ்கா என் கிழமையிலே நாங்கள் இருக்கிறோமே, உமது மகிமையின் நாட்களிலே, உமது பேரின்ப ராஜ்யத்திலே அருமையான எமது புனித தந்தையை நீர் உம் பாதத்தில் எடுத்திருக்கிறீர். அவரை பரலோகத்திலிருந்து நீர் எங்களுக்காக ஜெபிக்க தேர்ந்தெடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி.
இந்த நாட்களிலே பல்வேறு விதமான போராட்டங்களோடு தவிக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் ஜெயத்தையும் வெற்றியையும் கொடுக்க வல்லவர் என்பதனை நிரூபித்து காண்பிக்க இதோ எம் திருத்தந்தையை உம்மோடு அழைத்திருக்கிறீர் தகப்பனே. அதற்காக நன்றி கூறுகிறோம். பரிசுத்தரே, நீர் இந்த நேரத்திலே தகப்பனே உம் பிள்ளைகளாகி எங்களை முழுவதும் உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பராமரித்து இந்த நாள் முழுவதும் எம்மை இயக்கிய நீர் இந்த இரவு நேரமும் எம் அருகிலிருந்து எம்மை காத்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தையும் எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் உமது பாதுகாப்பில் எங்களை கண்ணயரச் செய்து துதிக்கிற பிள்ளைகளாக எழ புதிய விடியலில் எங்களை நீர் மகிழ்ந்திருக்க வைக்க கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய கரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனுக்கு நன்றி. ஹல்லேலூயா, அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.